ஒரு நாளைக்கு வரைக்கும் நடக்குண்டாலும் முடிவுக்கு கொண்டு வந்துட்டாரு. என்ன கொண்டு வந்துட்டார்? தலைப்பு என்ன? தப்சீர் நூல்கள்ல அசிங்கம் ஆபாசம் பொய்லாம் இருக்குன்னு சொன்னோம். இந்த முதல்ல முறைக்கு முந்தின கடைசி முறை வரைக்கும் தப்சீர்ல அப்படி இல்ல இல்லைங்கிறதுனாலதான் ஒத்துக்கிட்டு மதுவு போயிட்டாங்க அப்படி என்று சொன்னதை நீங்க எல்லாரும் கொஞ்ச நேரம் தான் முரண்படுவதற்கு ஒரு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு சொன்னா கூட மறந்துடுவாங்க. இப்பதானே ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் இல்லவே இல்ல இல்லைன்னு ஒத்துக்குறங்க, ஏன் அதுல இருந்து உங்களுக்கு எடுத்துக்காட்ட முடியல அப்படின்னு சொன்னாங்க. இப்ப என்னவாச்சு, இவ்வளவு அசிங்கமெல்லாம் எழுதி வச்சிருக்காங்கன்னு அது இருக்குன்னு நாங்க தான் சொல்றோம். எப்ப சொன்ன ஏன் ஒத்துக்கிறீங்க தலைப்புக்கு? இது ஏன் நாங்க சொல்லாத ஒன்றை எதுக்கு விவாதத்துல ஏத்துறீங்க? நாங்க தான் தப்பு இருக்குன்னு சொல்றோமே, வெட்டிக்கோமே. அதை தப்சீர் நூல்கள்ல என்னென்னது இருக்குன்னு நாங்க குறிப்பிடும் பொழுது அதான் நாங்களும் இருக்குங்கிறோமே. ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்ட யாராவது விவாதிப்பாங்களா? விவாதிக்க வரும்போது அந்த நிலையில வரல. இந்த லொகருக்கு இந்த முந்தின மாதிரி நேரம் இருக்க அந்த நேரம் வரைக்கும் அந்த நிலையில இல்ல. எடுத்து போட்டவொடனே என்னாச்சு, இது மட்டுமா இருக்குது, ஐயூப் நபியை பத்தி இருக்குது, சுலைமான் நபியை பத்தி இருக்குது. அப்ப என்னாச்சு, நம்ம எடுத்து போடாத நிறைய அவங்களும் சொல்லிட்டாங்க. இப்ப நிறைய இருக்கு தப்சீர். தலைப்பு என்ன? தப்சீர்ல அசிங்கம் ஆபாசம் கட்டுக்கதை பொய் புழுகு மூட்டை கையமை எல்லாம் இருக்குன்னு எழுதணும்ல, அது அவங்க ஒத்துக்கொண்டார்கள். அப்ப நீங்க நாங்க அந்த கருத்துல இல்லைங்கிறது இப்ப பேசி வேலை இல்லை. விவாதத்துக்கு முந்தி உங்க நிலை என்ன, என்ன சொன்னீங்க, விவாதத்துல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் என்ன சொல்லிட்டு வந்தீங்க, அது டாபிக் ஓவர். இவ்வளவு அழகா நினைச்சிட்டான்ல, அவன் வந்து வெற்றியாக்கி தந்துட்டான்.